கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேரியா?
கணேசன்.
இந்த அந்த அண்ணா சொன்னார், ஒருத்தர் காலில் அடிபட்டு வந்து கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னாரு. அதான் கூட்டிகிட்டு வாங்க, நான் ஓரமாக நிற்கிறேன், கூட்டிகிட்டு வாங்க.
சரிங்க.
என்ன வயசு அது ஐயாக்கு?
66.
என்னாச்சியா காலில்?
ரோட்டில் இப்படி நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸ்கூட்டருக்காரங்க வந்தவங்க இடிச்சு போட்டு. ஒரே பொம்பளை பிள்ளை.
ம், எங்கே தங்கியிருக்கீங்க நீங்கள்?
இங்கே தான் பிளாட்ஃபார்ம்.
ரோட்டில் படுத்துருவங்க நிலைமையை பார்த்தீங்களா? ஒரே பொண்ணு, மதுரையில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, எல்லாம் இருக்காங்க. தனியாக பொண்ணுங்க தொந்தரவு கொடுக்கணும்னா இங்கே வேலைக்கு வந்துருக்காரு. காலில் ரோட்டில் படுத்துருந்தப்போ ஸ்கூட்டிக்கார் ஒருத்தர் வந்து போதையில் வந்து காலில் விட்டு காலை பாருங்க. யார் கேட்குற காலில் இன்னைக்கு இவரோட நிலைமை இதுதான். இப்படி அழக்கூடாது, சின்ன பிள்ளை மாதிரி அழுறீங்க, தைரியமாக இருக்கணும்.
சரி.
இந்த கட்டை பிரித்து மாற்றுறதுக்கு நான் உங்களுக்கு பணம் தரேன், அழக்கூடாது. இந்த கட்டை போய் பிரித்து மாற்றுங்க, நான் உங்களுக்கு பணம் தரேன்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஜிஹெச், மதுரை ஜிஹெச் 100 ரூபா அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ, அவங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபுல்லாக பணம் தரேன். நீங்கள் சரியாகிற வரைக்கும் நான் உங்களுக்கு பணம் தரேன். அழக்கூடாது, நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி அழக்கூடாது.
வலி இருக்கனால
தூங்க கூட முடியலங்கிறீங்க, வலி இருக்கனால.
ஆமாம், நைட்டு ஆனாவே அப்படியே பிடுங்குது.
ம்,
மாத்திரை வாங்கினோம்னா ஒரு செட்டு வந்து 35 ரூபா.
ஐயோ.
4 மாத்திரை, ஒரு தூக்க மாத்திரை, பொடி மாத்திரை சேர்த்து 35 ரூபா.
ம், உங்களுக்கு மாத்திரை செலவுக்கு எல்லாம் பணம் தரேன்.
சரிங்க
கால் கட்டு நீங்கள் எப்போல்லாம் பிரித்து மாற்றணுமோ நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்.
சரிங்க சரிங்க சரி சரி.
நீங்கள் இதை சரியாக்குறோம் நம்ம, சரியா? சரியாக்குறோம். இந்த ஸ்கூட்டிக்கார் ஏற்றுனவர் எதுவுமே உதவி பண்ணல உங்களுக்கு?
ஐயா, நான் எந்திரிக்கிறதுக்குள்ளே மறந்துட்டேன்.
உங்களுக்கு என் நம்பர் இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்க.
சரிங்க
உங்களுக்கு என்ன உதவி தேவைனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
சரிங்க சரிங்க
இதில் பணம் இருக்குது, சரியா? நான் உங்கள் மகன் மாதிரி உங்களுக்கு தரேன். காலை சரி பண்ணி காமிக்கிறீங்க. ஐயா, உங்களுக்கு பையன் மாதிரி நான் இருக்கேன், தைரியமாக இருங்க.
சரிங்க சரிங்க.
இனிமே உங்கள் புண்ணு ஆறிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. என்ன நினைக்கணும்?
பொண்ணு ஆறிடுச்சு.
ஆறிடுச்சு, சரியாயிடுச்சு. நான் இப்போ காலை சரி பண்ணி விட்றேன்.
சரிங்க சரிங்க
நீங்கள் அதுக்குள்ள வேலையை மட்டும் பாருங்கள், சரியா? 3 நேரம் நல்லா சாப்பிட்டு இனிமேல் நிம்மதியாக இருக்கணும்.
சரிங்க.
வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
ஒன்றும் வேணாம், ஒரே ஒரு கைலி இருந்தாலும் போதும்.
என்னையா ஒரே ஒரு ஒன்று தான் இருக்கா?
கைலி கைலி ஒன்று தான்.
சரி இருங்க, நான் இன்னொரு கையிலையும் உங்களுக்கு சட்டையும் நான் தரேன். இது சட்டை, கைலி.
சரிங்க, ஓகேங்க.
கைலி ஓகே தானே? ம்,
நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கு கொடுக்குறீங்க, இது கூட நான் மாற்றி கூட முடியும்.
நல்லா பணம் இருந்தப்போ உங்க கூட எல்லாம் இருந்தாங்க. இப்போ யாரும் நான் இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டங்கிறப்ப யாரும் இல்லைன்னு சொல்லி அழுகுறீங்களா? அழாதீங்க. எங்கே பாருங்க, கஷ்டம்னு வந்து தெரிஞ்சாதான் மனுஷனோட சுயரூபம் என்னங்கிறது தெரியும். நம்ம நல்லா இருந்தோம்னா 4 பேர் கூட இருப்பாங்க. நம்ம கஷ்டம் வரப்போ யார் இருப்பாங்கிறது அப்போ தான் நம்மளுக்கு தெரியும், உண்மையாக தெரியும். கடவுள் அப்போ தான் உணர்த்துவார். அதுக்கு தான் அந்த கஷ்டமே தர்றது, சரியா? கடவுள் சும்மா தந்துட மாட்டார். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் உங்க கூட இருப்பாங்க, யார் உங்க கூட இல்லாமல் இருப்பாங்க, எல்லாமே ஒரு மனுஷன் கஷ்டப்படுறப்ப மட்டும்தான் தெரியும்.
சரிங்க.
அப்படி ஒரு நிலைமையை நினச்சிக்கோங்க. ஆனால் இந்த நிலைமை இப்படியே இருக்குது. அந்த கஷ்டத்தை நம்ம மாற்றிடுவோம்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.